நாட்டு நடப்பு ஒன்னும் நல்லா இருந்த மாதிரி இல்லையே. ச்சே, தங்க விலை ஏதாவது ஒன்னும் குறைஞ்சிருக்கும், கொஞ்சம் வாங்கி வைக்கலாம்ல பார்த்தா தங்க விலை கூடிக்கிட்டு தான் இருக்கே தவிர குறைஞ்ச மாதிரி இல்ல. படிக்கிறதுக்கு தக்கன ஒரு நிமிஷம் நல்லா இல்ல. இடத்தையாவது வாங்கி போடலாம்னா இடமும் நமக்கு தக்கன அமைய மாட்டுக்கு. சரி, பணத்தை வச்சு வீட்டுல பாத்துட்டு இருக்க கூடாது, திருட்டு பார்க்க அதிகமா லாந்துகான்னு நான் சொல்லிட்டு இருந்தாங்க.
என்னங்க வந்துட்டீங்களா? அதான் ஏதோ சத்தம் கேட்கன்னு பார்த்தேன்.
ஆமா, வெளியே ஒரு ஆளை பார்க்க போயிருந்தேன், அவன் இல்ல. ஒரு இடத்த பார்க்க போலான்னு நினைச்சிட்டு போனேன், அவனும் இல்ல. சரி, அப்ப இன்னொன்னா பாத்துக்கலாம்னு வந்துட்டேன். என்ன இப்ப வந்ததுக்கு என்ன ஏதாவது வாங்கணுமா?
இல்லங்க, சொல்லுங்கன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க தங்கச்சி பையன்.
என்னது தங்கச்சி பையனா? தங்கச்சி பையன் இங்கச்சி பையன்லாம் வந்து பேசக்கூடாது. அவன் மனசை மாத்தலாம் முடிவு பண்ணிட்டியோ?
இல்லங்க, சொல்லதை முழுசா கேளுங்களேன், கோவப்படாதீங்க. உங்க தங்கச்சி பையன் இருக்கான்ல மாரி, அவனுக்கு ஏதோ பொண்ணு பார்த்துருக்காங்க போல, அவன் நிச்சயம் வச்சிருக்காங்களாம். அதான் அந்த பொண்ணுக்கு அம்மாவும் அப்பாவும் இங்க வந்து சொல்லதுக்கு இப்ப வாராகலாம். இப்பதான் அண்ணி ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ஆமா, என்ன நினைச்சிட்டு இருக்க நீயும் அவங்க அவளும்? நான் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், மறுபடியும் வந்து வாரே வாரே வந்து நிக்கியா? நிச்சயம் வச்சா என்ன, கல்யாணம் வச்சா நமக்கு என்ன? நீ என்ன சொன்னா போக போறோம். ஆமா, போன்ல பேச ஆரம்பிச்சிட்டியோ? போன் பேசி பேசி அவன் மகளை எப்படி விட்டுருக்கியோ நீ? எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம். முத அந்த பிள்ளை கெட்டதுக்கு நீ தான் காரணம். வரட்டு முகத்துல அடிச்சு அப்படி தூக்கி பேசி விரட்டி விட்டுருக்கேன் வெளியே. யாரும் வரக்கூடாது.
ஏங்க அதெல்லாம் இப்படிலாம் சொல்லாதீங்க, அப்படி பேசாதீங்க, பாவம்லாங்க. அடுத்தவங்களா உங்க கூட பிறந்த தங்கச்சி இல்லைங்க, ஏங்க இவ்வளவு வன்மத்தோடி இருக்கீங்க? பாவம் அப்பா இல்லாத பிள்ளைய நீங்க தான் தாய் மாமன் தாய்க்கு சமம்னு சொல்லுவாங்க. தாய்க்கு நீங்க தானங்க அந்த பிள்ளையில பார்த்து எடுத்து வளர்த்தது. இப்ப அவ சொல்ல வராங்க, மூஞ்சி அடிச்சாப்ப சொல்லுவேன்னு சொல்லுவீங்களே, அப்படிலாம் சொல்லாதீங்க, நல்லா இருப்பீங்க. அவ வரட்டு, வந்து சொல்லிட்டு போட்டு, நம்ம போவதும் போவாதும் நம்ம விருப்பம். அவங்க சொல்ல வராங்க, நம்ம மதிச்சு நம்ம வீட்டுக்கு சொல்ல வராங்க. அப்படிலாம் யாரையும் பேசக்கூடாதுங்க. நமக்கும் பிள்ளை இருக்கு, பையங்க இருக்காங்க. நாளைக்கு நீங்க என்ன செய்யறீங்களோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அதனால அப்படிலாம் பேசாதீங்க. இப்ப வருவாங்க, வந்தா வாங்கன்னு மட்டும் நீங்க கேளுங்க. அவங்களும் வந்து ரொம்ப நேரம்லாம் இருக்க போறது இல்ல. 2 நிமிஷத்துல சொல்லிட்டு அவங்க பாட்டு போறாங்க. எதுவும் சொல்லாதீங்க, நல்லா இருப்பீங்க. சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் இங்க யாரும் வரக்கூடாது வரக்கூடாது சொல்லுதேன், சொல்லுன்னு சொல்லுத. பைத்தியமா உனக்கு பிடிச்சிருக்கு. நானே என் பிள்ளைகளுக்கு கல்யாணத்துக்கு யாரையும் கூப்பிட போறது இல்ல, அவங்களும் இங்க கூப்பிடக்கூடாது. அதெல்லாம் ஒட்டு உறவு இல்லைன்னு ஆயிருச்சே. வேற என்ன உறவு ஒட்ட வராங்களோ?
பாவம் அவங்களுக்குன்னு யார் இருக்காங்க சொல்லுங்க? நம்ம தானே இருக்கோம். நம்ம எதுவும் போய் செய்ய வேண்டாம், போகவும் வேண்டாம்னு வைங்களேன். வரவுகள்கிட்ட 4 வார்த்தை பேசி அவளை அனுப்புவோம், அவ்வளவுதான். சண்டை நமக்குள்ள தானங்க, வரவுகள்கிட்டயே நம்ம சண்டையை காமிக்கணும் சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஊர்ல இப்ப நீங்க தான் பெரிய மனுஷன் இதுல இருக்கீங்க. நாளைக்கே எடுத்து இருந்தாப்புல பேசி விட்டேன்னு வைங்களேன், ஊரு தான் என்ன சொல்லுவாங்களே, அந்த மனுஷனை பாரு ஒரு ஆளை கூட மதிக்க தெரியாதவன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம பிள்ளைக்கு நாளைக்கு கல்யாணம் கல்யாணங்க, அதனால எதுவும் பேசிடாதீங்க.
சரி சரி, இப்ப கடைசியா சொன்னியே அது சரிதான். சரி வரட்டு போட்டு 2 வார்த்தை தான் பேசுவேன், அப்புறம் அவங்க கிளம்பணும் கிளம்பிட்டு. ஆனா நீ நிச்சயத்துக்கு வா கல்யாணத்துக்கு எல்லாம் என்ன கூப்பிட்டு கூடாது பாத்துக்கோ. நானே வேண்டாம் வேண்டாம்னு இருக்கேன். எதுக்கு இங்க வாராகன்னு தான் எனக்கு இருக்கு முதல்ல.
சரிங்க சரி விடுங்க. நீர் அடிச்சு நீர் விலகுமா சொல்லுங்க. என்னங்க அந்த மாறி வாரான், அங்க என்னங்க வாராங்கங்க, என்ன வாங்க எங்கன்னு கூப்பிடுங்க.
மாமா, பொண்ணு வீட்டுல இருந்து பொண்ணுக்கு அம்மா அப்பா வந்திருக்காங்க நிச்சயத்துக்கு சொல்லதுக்கு.
ஆ ஆ
வாங்க வாங்க வாங்கங்க வாங்க.
ஆ வாங்க வாங்க ஐயா, வாங்கம்மா, வாங்க உள்ள வாங்க.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? வாங்க உள்ள வாங்க. வாங்கனே வாங்கம்மா வாங்க. மாறி வாப்பா.
இது யாருக்கு வீடு மாப்பிள்ள?
இது எங்க மாமா வீடு, அம்மாவோட கூட பிறந்த அண்ணன்.
அப்படியா, சரி சரி சரி.
மாமா அத்தை வாங்க, உள்ள வாங்க.
மாரி இரிப்பா உட்காரு.
இல்ல இருக்கட்டும் அத்தை, நிக்கிறேன். என்னவோ மாமா நல்ல குணமா இருக்காரு போல.
அப்புறம் சொல்லுங்க, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க? எனக்கா ரெண்டு பிள்ளைகள் பார்த்துக்கோங்க. மூத்தது பொண்ணு, ரெண்டாவது பையன். உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க? மூத்தது ஆம்பளை பிள்ளை, ரெண்டாவது பையன். கல்யாணம் ஆயிருச்சா? ஐயோ இல்ல இல்ல, பொண்ணுக்கு பாத்துட்டு இருக்கு. பையன் படிச்சு முடிச்சிருக்கான், வேலைக்கு பாத்துட்டு இருக்கான். எங்க வீட்லயும் அப்படிதான், பையன் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சிருக்கான். ஏதோ பெங்களூர்ல வேலை இருக்கு கிடைக்கும் என்னன்னு சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் பிள்ளைக்கு தான் இப்ப கல்யாணம் பாத்துட்டுங்க.
அண்ணே நீங்க என்ன வேலை பாக்கீங்க? நான் வந்து இந்த இடம்லாம் வாங்கி விற்பேன், தங்கம் வாங்கி விற்பேன், ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க என்ன தொழில் பாக்கீங்க? நமக்கு என்ன தொழிலு? நம்மளோட தொழிலே விவசாயம் தான். விவசாய பூமி, விவசாயம் பார்க்கேன். இடம் வாங்கி இருக்கு போட்டிருக்கேன். வீடு இப்பதான் கட்டியிருக்கேன். அப்படிதான். நமக்கு விவசாயத்தை விட்ட வேற எதுவும் தெரியாது. <laughs> ஓஹோ, விவசாயம் தானா? நானும் வேற ஏதோ தொழில் பார்க்கலோன்னு நினைச்சேன். வேற என்ன தம்பி தொழில், பெரிய தொழிலு? விவசாயத்துடைய தொழில் வந்துற போது விவசாயம் பார்த்தாலே மனசுக்கு நிறைவா இருக்கும். ஒரு நாள் போகலைன்னா கூட ஐயோ போகலையேன்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டாவது வந்துருவேன். மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி. ஆ சரி சரி சரி.
மகள் எங்க காணும், படிக்காளோ? இல்ல இல்ல இல்ல, மொட்டை மாடியில துணியை காய போட போனா இப்ப வருவா. சரி பேசிட்டீங்க, நான் காப்பி போட்டு கொண்டுட்டு வரேன். ஐயோ வேண்டாக்கா வேண்டாம், காப்பி எல்லா வீடு வீடா குடிச்சு குடிச்சு காப்பி குடிச்சு குடிச்சே வயிறு நிறைஞ்சு போயிருக்கு பாத்துடுங்க. வேண்டாக்கா, தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க. இன்னொரு நாள் வந்து காப்பி குடிக்கேன்.
இன்னொரு நாளா? இன்னிங்கெல்லாம் அங்க வரவே கூடாது. இது வந்ததே தப்பு, இதுல இன்னொரு நாள் வேற.
இதான் உங்க பொண்ணு. அம்மா நல்லா இருக்கியா? ஆ ஆ நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? யாரும்மா உங்க அத்தா வர வந்திருக்காரு? நம்ம மாரிக்கு பொண்ணு பார்த்துருக்கல, அவங்களோட அம்மாவும் அப்பாவும் நிச்சயத்துக்கு சொல்ல வந்திருக்காங்க. ஐ அப்படியா, சரி சரி. என்ன அப்பா இருக்காரு அமைதியா இருக்காரு? முதையே உங்க அத்தை பொண்ணுன்னு சொல்லிட்டா, அதான் அப்பாட்ட சொல்லி சமாதானப்படுத்தி வச்சிருக்கேன். ஐ அத்தா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆமா பொன்னி, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா?
அப்பா வர பாத்துட்டு இருக்காரு. ஆ ஆமாத்தா, இருங்க ஜூஸாவது போட்டு கொண்டுட்டு வரேனே, கொஞ்சமாச்சும் குடிச்சிட்டு போங்களேன்.
அதான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுதாங்கல்ல, அப்புறம் என்ன ரொம்ப தாங்குத, பேசாம நிக்கியா என்ன?
இல்ல வேண்டாம் பாத்துடுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கு, சீனி எதுவும் எடுக்க கூடாது. அதான் காப்பி டீயே அவரு கொடுக்கறது இல்ல. காலையில ஒரு நேரம் தான், சாயங்காலம் ஒரு நேரம் அப்படிதான். போற இடத்துல எல்லாம் நான் தான் குடிச்சு குடிச்சு வயிறை ரொப்பிட்டு இருக்கேன், அவர் ஒன்றும் குடிக்க இல்லை. வேண்டாங்க்கா, இனி வரும்போது பாத்துக்கலாம். நாங்கக்கா குங்குமம் எடுத்துக்கோங்க. வாமா குங்குமம் எடுத்துக்கோ. இது 30ஆம் தேதி நிச்சயதார்த்தம் வச்சிருக்கு, வீட்டுக்கிட்ட ஒரு மண்டபத்துல தான். கண்டிப்பா குடும்பத்தோடு எல்லாரும் வரணும்.
ஆமாண்ணே, கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க.
ஆ சரிங்க, கண்டிப்பா வரோம்.
சரிங்க, அப்ப எல்லாரும் கண்டிப்பா வந்துருங்க. சரிம்மா, வாரோண்ணா.
ஆ சரிங்க, கண்டிப்பா வரோம். சரிங்க.
மாமா அத்தை பொன்னி எல்லாரும் வந்துருங்க.
சரிக்கா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். போயிட்டு வரோம் என்னம்மா?
போதும் போதும் வா. விட்டா வீட்லயே கொண்டு விட்டுருவ போல இருக்க. ஏதோ நீ சொன்னீங்க ஊர் நாலு விதமா பேசுமேன்னு சொல்லி தான் உங்க வர வச்சு உட்காந்து பேசிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு சாக்க வச்சு கிளம்பிருன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. 2 நாள்ல பொண்ணு பார்க்க ஆள் வருது.
இல்லைங்க, வீட்டுக்கு வந்தவெல்லாம் போறாங்களேன்னு பார்த்தேன். அதுல என்னங்க இருக்கு? பாவம் நம்ம சொந்தக்காரங்கல்ல.
என்னத்த சொந்தக்கார பந்தக்காரன் சொல்லிட்டு கிடக்க நீ? பா, போய் உள்ள போய் வேலையை பாரு போ. நீ ரெண்டே ரெண்டு நாள் தான், இன்னைக்கு முடிஞ்சா நாளைக்கு, நாளை கழிச்சு பொண்ணிய பொண்ணு பார்க்க வராக. ஒழுங்கா உன் மாவளை கிளப்பி விட வழியை பாரு. நம்ம வீட்டு விஷயத்த முதல்ல பாப்போம், அப்புறம் அம்மா அடுத்த வீட்டு விஷயத்த பாக்கலாம். போ.
சும்மா இருங்க, அப்படியே பேசாதீங்க.
மறுவாதிக்கு உள்ள போ, உள்ள போய் சோழிய பாரு. சும்மா வந்தவன் போனவன் கதையில அங்க பேசிட்டு இருக்க கூடாது. நாளை கழிச்சு என்ன கதை நடக்கணும், என்னென்ன பொருள் வாங்கணும்னு சொல்லி வாங்கியே தரேன். பொண்ணிய ரெடி பண்ண கூடிய வழியை பாரு. சும்மா அவள்கிட்ட அதை இதையும் சொல்லி அவன் மனசை கிளப்புன அதுக்கப்புறம் இருக்கும் உனக்கு. நான் நானாவே இருக்க மாட்டேன், பாத்துக்கோ.